சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. மிருகசீரிஷம் 3 4 திருவாதிரை 4 பாதங்களும் புனர்பூசம் 1 2 3 பாதங்களையும் உள்ளடக்கிய மிதுன ராசி நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு சனி வக்கிர பெயர்ச்சி பலன்கள். பேச்சுக்களில் நிதானமும் பொறுமையும் வேண்டும். விளையாட்டாக பேசக்கூடிய வார்த்தைகள் வினையாக முடியலாம். மனதில் இனம் புரியாத சில சிந்தனைகளின் மூலம் குழப்பங்களும் தடுமாற்றங்களும் உண்டாகும். உடன் இருப்பவர்களின் தன்மையை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். பழக்க வழக்கங்கள் தொடர்பான விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். புதிய மொழிகளில் மீது ஆர்வம் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து மகிழ்ச்சி நிலவும். அவர்களிடமிருந்து சில உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பாராத அலைச்சல்கள் அதிகரிக்கும். மாற்று மொழி பேசும் மக்களின் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதன் மூலம் வாழ்வில் வெற்றி வாகைகளை பெறுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும். சிந்தனை மற்றும் செயல்களில் மாற்றங்கள் காணப்படும். ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பெண்கள் எதிர்பால் இனத்தவர்களிடம் ஒதுங்கி இருப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. உடன் இருப்பவர்களை பற்றிய கருத்துக்களை கூறுவதை தவிர்க்கவும். வாழ்க்கை துணை வழியில் சில நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்காலம் நிமித்தமான செயல்பாடுகளில் சிந்தித்து முடிவெடுக்கவும். மாணவர்களுக்கு விதண்டாவாத சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. கதை மற்றும் கவிதைகள் சார்ந்த விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். நண்பர்களுடனான விஷயங்களில் கவனம் தேவை. உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத சில பயணங்கள் மேற்கொள்வீர்கள். சகிப்புத்தன்மையுடன் செயல்படுவது முன்னேற்றத்தை உருவாக்கும். முயற்சிக்கு ஏற்ப புதிய பதவிகள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோக மாற்றம் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். வியாபாரிகளுக்கு வேலையாட்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறையும். வியாபாரத்தில் மாற்றமும் தேக்க நிலையும் ஏற்படும். அரசியலில் இருப்பவர்கள் வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது யோசித்து வாக்குறுதிகளை அளிக்க வேண்டும். கட்சி நிமித்தமாக பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்வீர்கள். இவைகள் அனைத்தும் கோச்சார பலன்களே. தசா புத்திகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் பலாபலன்கள் மாறுபடும். கிரக நிலைகள் எப்படி இருப்பினும் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் தான தர்மங்களும் குலதெய்வ வழிபாடு, பெரியோர்களையும் பெற்றோர்களையும் மதித்து நடப்பவர்களுக்கு நவகிரகங்கள் என்றும் நன்மையே செய்கின்றன. வாழ்க வளமுடன். நன்றி.